கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா 1 பேதுரு 2வது அதிகாரம் 14வது வசனம். 1 Peter chapter 2 verse 14. மேலான அதிகாரமுள்ள ராஜாவுக்கானாலுஞ்சரி, தீமை செய்கிறவர்களுக்கு ஆக்கினையையும் நன்மை செய்கிறவர்களுக்கு புகழ்ச்சியும் உண்டாகும்படி அவனால் அனுப்பப்பட்ட அதிகாரிகளுக்கானாலும் சரி கீழ்ப்படியுங்கள். இப்போ அடுத்த நிலைமைக்கு கொண்டு போறார். இவர்கள் எல்லாம் யாரு? இந்த கடிதம் எழுதுவது யாரு? அப்போஸ்தலனாகிய பேதுரு. யாருக்கு எழுதுறாரு? ரோமாபுரி பேரரசுனால துன்பப்படுத்து சிதறி போயிருந்து தங்களுடைய உயிருக்கு பயந்து ஓடி போய் எல்லா இடத்துலையும் சிதறி போயிருக்கிற மக்களுக்கு எழுதுறாரு. இவர்களை எல்லாரையும் ஆளுகிற ரோமாபுரி பேரரசனாகிய ராயன் வந்து என்ன பண்ணாரு? கீழே ஒவ்வொரு தேசத்திற்கும் ஒரு கவர்னர் என்று சொல்லக்கூடியதாக ஆளுகை செய்யக்கூடிய அதிகாரிகளை நியமிச்சாரு. ஆனா அல்டிமேட்டா எல்லாருக்கும் மேல யாரு இருந்து ஆட்சி பண்ணா? ராயர் தான் ஆட்சி பண்ணாரு. இந்த ராயனுக்கு கீழே இவங்கெல்லாம் இருந்து வரி வசூலிச்சு ராயனுக்கு அனுப்புவதற்கான அதிகாரிகளை அந்தந்த தேசத்துல அனுப்பிச்சாரு. இப்ப இங்க என்ன சொல்றாரு? அவங்க வந்து என்ன செய்வாங்க? தீமை செய்யறவர்களை தண்டிச்சு நன்மை செய்யறவங்களுக்கு புகழ்ச்சி உண்டாகப்படி அவனால் அனுப்பப்பட்டவங்க அதிகாரம் செலுத்துறாங்க. இப்ப நல்லா கவனிங்க. இப்ப ராயன் வந்து பேரரசனா இருந்து ஏரோதுவ ராஜாவா போட்டிருக்காரு. அந்த ஏரோது வந்து எருசலேம்ல ராஜாவா இருக்கும்போது ஏரோது என்ன பண்றான்? அவன் தீமை செய்யறவன், திருடன், கொள்ளையடிக்கிறவன், கொலை செய்யறவன், இவங்களெல்லாம் பிடிச்சி அவன் தீமை செய்யறவனுக்கு அவன் வந்து ஒரு ஆக்கின தீர்ப்பு கொடுக்குறான். நன்மை செய்யறவங்கள பாராட்டக்கூடியவங்கள அவன் செய்யறான். அப்படிப்பட்ட அதிகாரிகளுக்கானாலும் சரி நீங்க கீழ்ப்படியுங்க. ஒரு சில நேரங்கள்ல அவர்கள் செய்கிறது, இந்த கவர்னர் செய்யறது வந்து ஒரு சரியான காரியமா இல்லைன்னாலும் நீங்க கீழ்ப்படிங்க. அதாவது இந்த கவர்னர்ஸுக்கு வந்து என்னன்னா, ரோமாபுரி பேரரசுல கீழே இருக்கிற அதிகாரிகள், அந்த ஒவ்வொரு குறுநில மன்னர்கள் என்று சொல்லக்கூடிய இருந்து ஆட்சி செய்யக்கூடியவங்க வந்து ரொம்ப வல்லமை வாய்ந்தவர்களாக இருந்தாங்க. அதனால அவர்கள் அங்கங்க தங்களுடைய இருப்புக்கு ஏற்ற போல அவங்க வந்து அங்க வந்து அதிகாரங்களை செலுத்தினாங்க, அங்க நடைமுறைகளை போட்டாங்க. அதற்கும் நீங்க கீழ்ப்படியணும். அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஞானத்தின் பிரகாரம் தீமை செஞ்சவங்களை தண்டிச்சாங்க, நன்மை செஞ்சவங்களை பாராட்டினாங்க. அந்த அதிகாரிக்கும் நீங்க கீழ்ப்படிங்கன்னு சொல்லி சொல்றாரு. நீங்க ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்களேன். இந்த வசனத்தை உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி அபியாசப்படுத்திக் கொள்வீங்க? இன்றைக்கு நம்ம வாழுகிற தேசத்துல, நம்ம வாழுகிற ஒவ்வொருவருடைய தேசத்திலையும் ஒரு அரசாங்கம் இருக்கு. அந்த அரசாங்கம் என்ன செய்து, அவர்கள் தங்களுக்கு எது தவறு என்று செய்கிறதோ தெரிகிறதோ அதை தண்டிக்கக்கூடியவர்களாயும், எது நல்லது என்று தெரிகிறதோ அதை அவர்கள் பாராட்டக்கூடியவர்களாயும் சட்டத்திட்டங்களை இயக்குறாங்க. அவங்களுக்கும் நம்ம கீழ்ப்படிந்து இருக்கணும்.
எதற்கான காரணம் என்ன? முந்தின வசனத்துல சொன்னது போல, நீங்கள் எல்லா மனுஷருடைய கட்டளைக்கும் எப்படி கர்த்தர் நிமித்தம் நீங்க கீழ்ப்படிந்திருக்கணும்னு சொல்லி. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க எப்படி கீழ்ப்படுகிறீங்க? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப வழக்கமாக நான் சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, நம்ம மற்றவர்கள் பார்க்கும்போது கீழ்ப்படுகிறோம், மற்றவர்கள் பார்க்காத போது கீழ்ப்படுகிறது இல்லை. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, டிராஃபிக் ரூல். எங்கே கேமரா இருக்குதோ அங்கே நம்ம அந்த ஸ்பீடில் குறைச்சி போகிறோம். எங்கே கேமரா இல்லையோ வேகமாக போயிடுறீங்க. இது கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறதா, அதிகாரிகளுக்கு கீழ்ப்படுகிறதா? சிந்திச்சு பாருங்களேன். இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்கள் எடுங்க. இப்போ கேமரா வச்சுருந்தாங்கன்னா உடனே நம்ம கீழ்ப்படுகிறோம். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக இருக்கிற பிதாவாகிய தேவன் நம்மை பார்த்து கொண்டு இருக்கிறாங்கிறத மறந்துடுறோமே நிறைய வேலைகள்ல. அப்போ நம்ம அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம அதிகாரத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்பதை பேதுரு மிக தெளிவாக சொல்லுகிறார். அப்போ இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க உங்களுடைய நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள், நீங்கள் வாழுகிற தேசத்துல போடப்பட்ட சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து வாழுகிற ஒரு நல்ல கிறிஸ்தவர்கள் என்கிற அடையாளத்துல வாழ்றீங்களா? அப்படி இல்லைன்னா இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. என்னுடைய வாழ்க்கை நான் கீழ்ப்படுகிற விதம், அதிகாரத்திற்கும் அதிகாரிகளுக்கும் கீழ்ப்படுகிற விதம் என்னவாக இருக்க வேண்டும்? நான் கிறிஸ்தவன் என்று அடையாளம் காட்டி கொடுப்பதாய் இருக்க வேண்டும் என்று உங்களை ஒப்பு கொடுக்கும்போது தேவன் இன்னும் அதிகமான வல்லமையான காரியங்களை செய்வார். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் உம்முடைய நாமத்தின் நிமித்தம் அதிகாரத்திற்கும் அதிகாரிகளுக்கும் கீழ்ப்படிந்து வாழ வளர தேவ கிருபை உண்டாகட்டும் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.